14வது ஜூனியர் உலகக்கோப்பை hockey போட்டிக்கான கோப்பையை மாவட்ட ஆட்சியர், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் வரவேற்று அறிமுகம் செய்தனர். Tamil Nadu விளையாட்டு ஆணையம் சார்பில் 21 வயதுக்கு உட்பட்டவருக்கான 14வது சர்வதேச உலகக்கோப்பை hockey போட்டி வருகிற 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை சென்னை மற்றும் மதுரை ஆகிய இடங்களில் நடைபெற உள்ளது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் இந்த உலகக்கோப்பை hockey போட்டியில் 24 நாடுகளின் அணிகள் பங்கேற்கும். மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்களிடையே விழிப்புணர்வு மற்றும் விளையாட்டு ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த உலகக்கோப்பை Tamil Nadu டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் எடுத்துச் செல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் தருமபுரி மாவட்டத்திலிருந்து 34வது மாவட்டமாக krishnagiri க்கு வந்த கோப்பையை krishnagiri மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் krishnagiri ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, சிலம்பாட்டம், கோலாட்டம், தெருக்கூத்து கலைஞர்கள், அரசு இசைப்பள்ளி கலைஞர்களின் கலை நிகழ்ச்சி, பழங்குடியின மக்களின் பாரம்பரிய இசை, பள்ளி மாணவியர்களின் பரதநாட்டியம் மற்றும் NCC, NSS, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விடுதி மாணவ மாணவியர்கள் என 1000க்கும் மேற்பட்டோருடன் பிரம்மாண்டமாக வரவேற்கப்பட்டது. இதையடுத்து krishnagiri மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் 14வது ஜூனியர் உலகக்கோப்பையை அறிமுகம் செய்தனர்.